அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அகத்தூய்மை,
புற தூய்மை, தூய்மைகள். இதில் அகத்தூய்மை நம்மளுக்கு தெரியும், புறை தூய்மை எப்படி ஆகும்?
புற தூய்மை தான் நீ டெய்லி பண்ணின்னுக்கிற, அகத்தூய்மை தான் பண்ணுறது இல்லை. மனுஷனால் அதான் பண்ண முடியாத தவிச்சுன்னுக்கிறான். நேராக போகிற பொண்டாட்டிகள் சொல்கிற நல்லா ஒரு ஆண்டா தண்ணி காய வை என்ற எடுத்து ஊற்றிக்கிற, நல்லா அல்லியா துவைச்ச துணியை அயன் பண்ணிக்கிட்டா போட்டுக்கிற, இதெல்லாம் புற தூய்மைகள்.
புற
அகத்தூய்மையை பண்ண முடியல.
அது அது எது?
ஆனால் உள்ள அமாவாசை மாதிரி இருட்டாக்கி வச்சு நீ இதயத்தை மேலே வெள்ளையாக போட்டுன்னு தெரியறதால ஒரு பயனும் இல்லை. இந்த மேலே வெள்ளையாக போடுன்ற நம்ம ஆசிரமத்தை சார்ந்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணமே என்ன, இந்த மேலே வெள்ளையாக போடும்போதே உனக்கு மன தடுமாற்றம் குறையும். இப்போ நீ கலர் கலராக போயிட்டு துணியை கட்டிக்கின்னு போய் பாடம் பண்ணினா உன்னை அந்த கலருங்கள் இழுக்கும். வெள்ளையாக கட்டின்னு இருந்தால் அந்த கலர் இழுக்காது. அதனால் இந்த மன அமைதி வரணும்னா நீ முதல்ல வெள்ளையை கட்ட பழகு. இந்த வெள்ளை கட்டுறதால நீ விடோவாயிட மாட்டே. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்கிறாங்க, வெள்ளை புடவை கட்ட சொல்கிறாங்க, நான் முடிச்ச மாதிரி இருக்கிறேங்க, நல்லா அழகாகிறேன், இந்த கட்டினா நான் அசிங்கமாயிடுறேங்க அப்படின்றாங்க. அதுக்காக கட்டப்படுறதில்ல, உன் மன அமைதிக்காக கட்டப்படுறது வெள்ளை. அதனால் அந்த வெள்ளை துணியை கட்டும். இந்த வெள்ளை துணியை கட்டுற மாதிரி உன் வெள்ளை இருக்கிற மாதிரி மன அம்மை வெள்ளையாக்கணும். கோவிலில் போகிறீங்க, தேங்காய் உடைக்கிறீங்க, சாமி பக்கம் தானே தேங்காய், சாமிக்கு தானே வாங்கிட்டு போனேன், சாமி பக்கம் தானே வைக்கணும்.
ஆமாங்க.
சாமி பக்கம் வைக்காத சாமி பக்கம் ஓட்டை வச்சு போட்டு நீ உன் பக்கம் தேங்காய் வச்சுக்கிற, அது எப்படி நியாயம்? எப்படிப்பா நியாயம்? இது ஏன் இவ்வளோ கோடி வருஷமாக புரியாதைய பண்ணின்னுக்கிறீங்க சொல்லு? அந்த தேங்காய் மாதிரி உன் மனம் வெள்ளையாகணும். அந்த மும்மலம் போனோம் மேல் மட்டை, அதில் ஓடு, அது கீழே காய், இது மூணும் தள்ளினா அமுதம்ன்ற நீர் கிடைக்கும். அந்த அமுதம் குடிச்ச உடனே ஆண்டவனை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் தேங்காய் உடச்சு. சாமி ஒன்றும் தேங்காய் பல்லு இல்லை, துணுன்னு இல்லை, அதுக்காக தேங்காய் உடைக்கல. மனுஷன் திருந்ததுக்காக தான் இவ்வளோ வழிபாடுகளையும் வச்சிருக்குது. ஆனால் இவன் எதுக்காக செய்கிறோம் இவனுக்கே தெரியாத செய்துங்கிறானே, என்ன பண்ணுறது அவனை? நானும் பல வீடியோக்களில் சொல்லிங்கிறேன், இதெல்லாம் எது எதுக்காக செய்கிறீங்க, அதை ஏன் தெரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? ஒரு செயல் செய்கிறோம், இது எதுக்காக செய்கிறோம் தெரிஞ்சுக்கின்னு செய்யுங்க அப்படின்னு சொல்லிங்கிறப்ப. அதனால் முதல்ல மனசை வெள்ளையாக்குங்க.
சரிங்க. கடைசி ஒரே ஒரு கேள்விங்க ஐயா.
சொல்லுப்பா.
சில சமயங்களில் நம்ம முடிவு எடுத்து பண்ணுறோம், அது சில முடிவுகள் நம்ம பண்ணுறோம், அது தவறாக போகிறதுக்கு நம்ம கர்ம வினையா இல்லை?
விதியினுடைய பயணப்பா. சில நேரத்தில் நீ இப்போ ஒருத்தர்கிட்ட போய் ஒரு 1000 ரூபாய் கேட்குற, போன உடனே ஐயோ தியாகராஜன் வந்துக்கிற மாதிரி ஒரு 1000 ரூபாய் கொடுக்கலான்னு கொடுத்துருவான்.
உன்னுடைய நேரம் கெட்ட நேரம் வந்தால் உன் விதி என்ன பண்ணுறான்? அந்த 1000 ரூபாய் கொடுக்கணும்னு தத்துறோம். இவன் வந்துக்கிறான், துட்டு கேட்க போகிறான், இவனுக்கு ஏங்க நம்ம கொடுக்கணும், நாளைக்கு வர சொல்லலாம்னு அனுப்பிச்சிடுவான். நீ என்ன பண்ணுவ? நாளைக்கு வர சொன்னால் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு போடணும். இப்போதாங்க ஒருத்தர் வாங்கின்னு போட்டார் ரெண்டுவான்.
கரெக்டு தாங்க.
புரியுதா? அதனால் உன் விதியினுடைய பயன்தான்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நான் சித்தரை பார்க்கல, புத்தரை பார்க்கல, ஞானியை பார்க்கல, யோகியை பார்க்கல, ரிஷியை பார்க்கல, வேதாந்திரியை பார்க்கல, கடவுளை பார்க்கல, மகானை பார்க்கல. அது எல்லாம் சேர்ந்து உங்கள் மூலியமாக எனக்கு இன்னைக்கு பார்க்கறதுக்கு ஒரு கொடுப்பன ஐயா. காரணம் என்னன்னா, நீங்கள் நடமாடும் தெய்வம், பேசும் தெய்வம். நம்ம தெய்வத்தை பேசியும் பார்க்கல, நடமாடியும் பார்க்கல, உயிரோடும் பார்க்கல. எல்லா விதத்துலேயும் நான் உங்ககிட்ட பார்க்குறேன். என்கிட்ட 1000 கேள்வி இருக்கு ஐயா. ஆனால் உங்ககிட்ட 1000 கோடி பதில் இருக்கு ஐயா. அதனால் நான் எந்த கேள்வி கேட்கறதுக்கு வரல. உங்ககிட்ட பேசணும், ஆசீர்வாதம் வாங்கணும், அதுக்காக வந்தேன்.
சந்தோஷம்.
ஆ.
நிறைய பேர் இன்னைக்கு சும்மானா சித்தர் வந்து எனக்குள்ளே இறங்கிட்டாரு, சித்தர் தான் பேசுகிறாரு, ஞானி வந்து இறங்கிட்டாரு, திருமூலர் வந்து இறங்கிட்டாரு, கடவுள் வந்து இறங்கிட்டாருன்னு ஏமாத்தின்னுக்கிறான் உலகத்தை. ஏன்னா ஆதியில் மனித கூட்டம் இவ்வளோ கிடையாது, ஒரு ஊருக்கு ஒரு ஊர் தொடர்பு கிடையாது. அப்படிப்பட்ட காலத்தில் மனிதனுங்க கம்மியாக இருக்கும்போதே மனுஷங்கிட்ட சித்தர்கள் உறவாடலை. ஏன்னா இவனுடைய சேஷ்டெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இவன் ஆசையில் மிதக்கிறவன், அவன் ஆசை அற்று வாழறவன். அதனால் எந்த சித்தரும் மனுஷனை விட்டு விலகியே வாழ்ந்தான், காட்டுக்குள்ளே வாழ்ந்தான், மறைஞ்சே வாழ்ந்தான். ஆனால் மறைஞ்சி வாழ்ந்தாலும் இந்த மக்களுக்கு என்னென்ன சொல்லணும், என்னென்ன எழுதணும் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஆனால் இன்னி இந்த கலியுகத்தில் காசு கோசம் கடவுள் வந்து இறங்கிட்டாருன்னு அவன் சித்தர் பேரை வச்சுன்னு சுற்றின்னுக்கிறான். ஆனால் நான் வந்து சித்தரும் கிடையாது, புத்தரும் கிடையாது, ஞானியும் கிடையாது, மகானும் கிடையாது, ரிஷியும் கிடையாது, மனுஷன். எனக்குன்னு எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் எனக்கு நித்யானந்தம்னு வச்சுக்கிறாங்க. அது தெரிஞ்சு வச்சாங்களோ தெரியாது வச்சாங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு இளமையில் அந்த பேரை வச்சாங்க. அந்த பேர் வரைக்கும் தான் இன்றைக்கி வரைக்கும் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். எந்த பேரையும் இடையில் அப்பா அம்மா வச்ச பேரை தூக்கி போட்டுட்டு நான் ஒரு புது பேரும் கவர்ச்சியான பேரை வச்சுன்னு தெரியல. ஆனால் நான் இவ்வளோ பேசுகிறேன், இன்றைக்கி உலகம் 14 கோடி 15 கோடி பேர் பார்க்குறான், இவ்வளோ பேர் மரியாதை கொடுக்குறான், இவ்வளோ பேர் அதனுடைய வழிப்படி நடக்கிறான்னு சொன்னால் அனுபவம். இந்த அனுபவத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறோம். எல்லாரும் சாமியாருங்களும் எல்லா ஆன்மீகவாதியும் கடவுளை பற்றி பேசுவாங்க. என்னமோ கடவுள் கூட இவர் சுற்றிக்கின்னு இருந்து அவர் கடவுளை பற்றி ஒரு நண்பர் மாதிரி கதையாக போச்சு கடவுள் கதை.
ஆனால் கடவுளை பற்றி பேசணும்னு சொன்னால் பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொல்லுவார், தன்னை அறிந்தவன் தன்னை மறைப்பான், தன்னை உணராதவன் தன்னை காட்டுவான். எவன் ஒருத்தன் கடவுளையும் அறியலையே இவனையும் அறியலையே அவன் உலகமெல்லாம் சுற்றி கிடப்பான், பல வேஷங்களை போட்டுப்பான். ஆனால் எவன் ஒருத்தன் கடவுளை அறிஞ்சு கடவுளை உணர்ந்து கடவுளை பார்த்தானோ அவன் தன்னை மறைச்சிப்பான். தன்னை தேடி வரவனுக்கு சொல்லணுமே தவிர ஊர் ஊரா போயிட்டு காசு கோசம் தேடி சொல்லக்கூடாது. வியாபாரம் இல்லை இது. உலகத்தில் பிழைக்கிறதுக்கு எத்தனையோ ஆயிரம் வழிகள் இருக்குது. அந்த விதத்தில் நீங்கள் பொழைச்சிக்கின்னு போகலாம்.
ஆன்மீக வழியில்
ஆனால் தெய்வீகம்ன்ற ஒரு விஷயத்தில் வந்து நம்மளுடைய நல்லதை செய்தோமோ தீமையை செய்தோமோ புண்ணியத்தை பண்ணுமோ பாவத்தை பண்ணுமோ அத்தனையும் கடவுளுடைய பாதத்தில் அழிக்கணும்னு போகிற வழியில் போய் அங்கேயே காசுக்காக நீ பாவத்தை பண்ணால் அதை எங்கே எத்தனை போய் அழிக்கிறது? அதனால் இதெல்லாம் தவறான செயல்களை இன்னைக்கு மக்கள் வந்து செய்து. ஆனால் இது அவங்க மட்டும் நான் தவறு சொல்லணும், மக்கள் மேலேயும் தவறு சொல்லுவேன். இப்போ ஒரு கடை இருக்குது, நல்ல ஒரிஜினல் பொருள் விற்கிறான், யாரும் போய் வாங்க மாட்டான். கவர்ச்சியாக டூப்ளிகேட் பொருள் ரெண்டு பொம்பளை பசங்களை போட்டுட்டு விற்றாக்கா கூட்டமே அங்கே போய் நிற்கும். ஆன்மீகம் இன்னைக்கு வியாபாரம் மாதிரி ஆகிப்போச்சு. எதை ஒன்றா வியாபாரம் ஆக்கலாம், தெய்வீகத்தை வியாபாரம் ஆக்கக்கூடாது. சத்தியம் மட்டும்தான் இருக்கணும், அதில் உண்மை மட்டும்தான் சொல்லணும். மக்கள் எடுத்துக்கணும்னு நீ பேசக்கூடாது, நீ பேசணும்னு பேசணும். மக்கள் எடுத்துக்கணும்னு பேச ஆரம்பிச்சுன்னா பொய் பேச ஆரம்பிச்சிடுவேன். இதை தஞ்சாவூர்ல குணங்குடி மஸ்தான்னு இந்த மாதிரி போலி சாமியாருக்கெல்லாம் ஒரு பாட்டு பாடுறாரு அவர். எத்தனையோ அவன் உலகத்துல வழிக்குதுடா வயிற்று பொழப்புக்கு, காவி கட்டி கொட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடிக்கின்னு கடவுள் பேர் சொல்லி ஏமாற்றி சோறு துண்ணாதீங்க, அது கடைசி காலத்தில் உங்களுக்கு கொடூரமான நிலைமையை உண்டாக்கும் அப்படின்றதுக்கு சொல்றார். மீசையுள்ள ஆண்பிள்ளை சிங்கங்கள் எவனேதும் இருந்தால் வெளியினில் என் கூட வாருங்கள், நாசி நிரம்பவும் மயிர்தான், இரண்டு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான், குணங்குடி கொண்டாலே தன் உயிர்க்கு உயிர்தான், படிக்கும் படிக்கட்டு பதங்கெட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும், குடிக்க கஞ்சியுமற்று குண்டிக்கு துணியுமற்று குருடராய் போனாலும் போகட்டும். இவெல்லாம் கடைசி கெதி, கட்ட துணி கூட இல்லை, கோமணம் கூட அவனால் கட்டிக்க முடியாத நிலைக்கு வருவான்டா அவன் அப்படின்ட்டு போறாரு. ஏன்னா தெய்வீக விஷயத்தை அப்படி ஏமாற்றக்கூடாது. இன்னொருத்த நம்மளை மதிக்கணும், இன்னொருத்த நம்ம பேசுறதை எடுத்துக்கணும்னு பேசக்கூடாது. உண்மையை மட்டும் நீ சொல்லணும். அவன் எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலனா போட்டோம். எடுத்தா அவனுக்கு நல்லது, எடுக்கலனா அவனுக்கு கெட்டது. ஆனால் அவன் எடுத்துக்கணும்னுட்டு அவன் விரும்புகிற மாதிரி நீ பேசுறன்னா நீ ஆன்மீகவாதியே இல்லை. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது மாதிரி நான் செய்யறதும் இல்லைப்பா.
சரி, நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன் உங்களது.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. உங்களால் கோடிக்கணக்கான மக்கள் திருந்தி நல்ல வழியில் போயின்னு இருக்காங்க, பாதையில் போகிறாங்க.
நல்ல வழியில் போனம்பா. இப்போ நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கடவுள் இருக்கிறார், யார் கண்டவர்?
யார் கண்டவன் இங்கே ஏன் வரப்போறான்? கடவுளை பற்றி ஒரு அளவிட்டு சொல்ல முடியாத பொருள் அது. அதை வந்து பார்த்தா தான் புரியும், பார்க்காதவனுக்கெல்லாம் அது புரியாது. கடவுள் இப்படி தாங்க, இவ்வளோ தாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. திருமூலர் ரொம்ப அழகா சொல்லுவார் அதை. யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை? கடவுளை பற்றி யாரால் முழுசா தெரிஞ்சுக்க முடியும்? ஏதோ ஒரு ஒரு தும்பு தூசு அளவுக்கு தான் தெரிஞ்சுக்க முடியும். அதை முழுமையாக அறியவே முடியாத பொருள்ராதுன்றார். அதனால் சொல்றார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை? யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும்? வேறறியாமல் விளம்புகின்றேன். 3000 வருஷமா தேடுறேன்டா, முழுசா தெரிஞ்சுக்க முடியலடா. பொழப்புக்கு வந்துட்டு கடவுளை பற்றி பேசுங்கிறியேடா அப்படின்றார். ஏன்னா கடவுளுக்கு என்ன குறைபாடுகள் எனக்கு அதுதான் புரியவே மாட்டேங்குது. எல்லா சாமியாரும் கடவுளை பற்றி பேசுறாங்க புக்கை படிச்சுட்டு. ஆனா கடவுளுக்கு என்ன சொத்து இல்லையா, பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, இல்லை அவருக்கு ஏதாவது துன்பம் இரவு வருதா பகல் வருதா, என்னத்துக்கு கடவுளை பற்றி பேசணும்? கடவுளை வழிபடுன்னு சொல்லுங்க. கடவுளை பத்தியே பேசி மனுஷன் மனல்ல குழம்பி போய்க்கிறான், இவன் எல்லாம் தெளிவு இல்லாத இருக்கிறான். மனுஷனை பத்தி எல்லாம் பேசணும், அப்பதானே அவன் தெளிவாடிவான். அவன் தெளிவாடிஞ்சா தானே தெய்வ வழிபாடு தெளிவா இருக்கும். அதை விட்டுப்பட்டு கடவுளை பத்தி பேசினா, கடவுளை பத்தி அதிகமா பேசல, நான் மனுஷனை பத்தி தான் அதிகமா பேசுறது. மனுஷன் நல்லா இருந்தா தான் கடவுள் நல்லா இருக்கும். மனுஷன் இல்லைன்னா கடவுள்ன்றத ஒண்ணு இருக்காது. அதனால மனுஷன் தான் கடவுள், கடவுள் தான் மனுஷன். இதை தான் நான் சொல்லிங்கிறேன்பா.
ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிப்பா.
ஆத்ம வணக்கம் ஐயா.
பரமாத்மாட்ட தான் ஆன்மா இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ரெண்டும் ஒன்றா தான் இருந்துச்சு. அப்போ ஆன்மா ஏன் தனியாக பிரிஞ்சு வந்தது? அது காரணம்?
மூணு பொருள் சாஸ்வதமான பொருள் சாமி.
ஆமாம்.
பசு, பதி, பாசம். இந்த மூணு பொருளும் உலகத்தில் நிலையான பொருள். எது இல்லைனாலும் அந்த பொருள் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. நான் உடலை மாற்றுறேனே தவிர என் உயிரை மாற்ற முடியாது. இந்த உயிரை வாளாலையும் வெட்ட முடியாது, நெருப்பால் அழிக்க முடியாது, நீராலையும் கரைக்க முடியாது. ஏன்னா இது தூய்மையான பொருள். இதே இந்த உலகம் வரத்துக்கு முன்னாடி இருந்த பொருள். இந்த உலகமும் அழிஞ்சாலும் இந்த பொருள் சாஸ்வதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பொருள் என்னை வந்து சேரணும்னு இறைவன் கருணை வச்சு தான் இந்த உலகத்தையே படைக்கிறான். ஏனால் இந்த உலகத்தில் தான் நம்ம இன்ப துன்பத்தை அனுபவிக்க முடியும், இந்த உலகத்தில் தான் இறைவனையும் அடைய முடியும். அதனால தான் தேவர்கள் எங்கேயோ சாபம் வாங்கிட்டாங்க. சாப முக்தி எங்கே கிடச்சதுன்னா தேவலோகத்தில் அவங்க தவம் இருக்கல. எங்கே இருந்தாங்க? இதே பூலோகத்தில் தான் தவம் இருந்து அவங்களோட கர்மாவை அழிச்சாங்க. நம்ம காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம், ஏகம்பேஸ்வரர் கோயிலுக்கு போனால் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, பார்வதி அம்மா சிவபெருமான்கிட்ட சாபம் வாங்கிட்டாங்க. நீ போய் பூலோகத்தில் போய் என்னை நோக்கி தவம் செய்ய, அப்போ உனக்கு சாப விமோசனம் தரேன் அப்படின்றாங்க.
அப்போ என்ன பண்ணுறாங்க இந்த அம்மா, காஞ்சிபுரத்தில் அந்த மாமரத்துக்கு கீழே வந்து உக்காந்துன்னு அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளி எடுத்து அந்த மண்ணையே சிவலிங்கமாக வச்சு அபிஷேகம் ஆராதனை பண்ணின்னுக்கிறாங்க. தவம் பண்ணின்னு இருக்கும்போது வெள்ளம் வருது. சோதிக்கிறான் இறைவன். ஏன்னா இவங்க மண்ணால் செஞ்ச கல்லால் வச்சுருந்தா வெள்ளம் வந்திருக்க போதில்ல, இவங்க மண்ணால் செஞ்சு வச்சதுனால வெள்ளத்தில் அந்த கரைக்கணும்னு இந்த வெள்ளம் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அம்மா, அந்த சிவலிங்கம் கரைஞ்சிடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, சேர்த்து அந்த மண்ணை கட்டி பிடிச்ச உடனே அந்த தடமும் அந்த சிவலிங்கத்தில் பதிஞ்சுது. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு முக்தி தராங்க. யாருக்கு? சக்திக்கே இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கப்புறம் தான் முக்தி, தான் கூட சேர்த்துக்கிறான். அதே நோக்கத்துக்காக தான் இறைவனை நம்மளை படைச்சிருக்கிறான். அன்றைக்கி அந்த அம்மா காஞ்சிபுரத்தில் அந்த அம்மா எப்படி சிவனை ஆராதனை பண்ணி கட்டி பிடிச்சாங்களோ அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற லிங்கத்தை நாம் என்றைக்கு ஆராதனை பண்ணி கட்டி பிடிக்கிறோமோ அன்றைக்கி நானும் அந்த சிவத்தை அடைவேன். அதை அடையத்துக்காக தான் இந்த உலகத்தையும் அவன் கொடுத்தான். இந்த உலகத்தில் நம்ம வாழறதுக்காக கொடுக்கல. சிவன் ஒருத்தன் நான் உட்காந்துக்கிறேன், உன்னை படைச்சவன் நான் இருக்கிறேன், நீ படைச்சவனை மறந்துட்டு உலகத்தோடு ஒட்டி உறவாடாதப்பா, இந்த உலகத்தை நீ விட்டுடு. எல்லாம் இருக்கும், எல்லாம் இருந்தாலும் நல்லா சாப்பிடக்கூடிய வயசில் சாப்பாடை விட்டுடணும். நோய் வந்து சாப்பாடை விடக்கூடாது. எல்லாம் நல்லா இருக்கும்போது அந்த சுவையோட அருமையை எனக்கு வேணாம்பான்னு விட்டுடணும். உடலில் பலம் இருக்கும்போதே காமத்தை விட்டுடணும். 4 பேரை அடிக்கும் போதே கோபத்தை விட்டுடணும். எல்லாம் நோஞ்சா மாதிரி உடம்பெல்லாம் பலம் வேணும். நான் யாரையும் அடிக்கிறது இல்லைப்பா, நீ யாரையும் அடிக்க முடியாது. எல்லா 10 பேர் வந்தாலும் என்னால் அடிக்க முடியணும் போதே நான் கோபத்தை விட்டுடணும். அதுதான் உனக்கு சக்தியை கொடுக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த உடலில் இயக்கம் இருக்கும்போது அதை அடக்கி வைக்கக்கூடிய தகுதி இருந்தால் நாம் இறைவனை அடைய முடியும். புரியுதுங்களா? அப்படி ஒரு வாழ்க்கை வாழணுன்றதுக்காகத்தான் இளமையிலேயே இந்த பழச்சிக்குவாங்க, இளமையிலேயே பயிற்சிக்குவாங்கன்னா செத்த பாம்பை அடித்து பிரயோஜனம் இல்லை, உயிரோட பாம்பை அடித்து படைக்குங்க. உயிரோட பாம்பு எது? நம்ம மனம்தான். அதுதான் நம்மளை கொத்துது. புரியுதுங்களா? அப்போது இவ்வளோ இந்த நோக்கத்துக்காக தான் இறைவனே நம்மளை படைச்சிருக்கிறான். எந்த நோக்கம்? சீவனாக இருக்கிற உன்னால் சிவமாக மாற முடியும். சீவனாக இருக்கிற வரைக்கும் நான் உங்ககிட்ட வரமாட்டேன். என்னைக்கு உனக்குள்ளே சீவன் நான் இல்லை, நான் தான் சிவன் உரியிறியோ அப்போ நீயே நானாக இருப்பேன், நானே நீயாக இருப்பேன்னு அவன் அந்த நாளுக்காக காத்துனுக்கிறான் சாமி. சரிங்களா? இந்த புராணம் இதிகாசம் எல்லாமே இதுக்காக தான் படைச்சிது. அவங்க எல்லாம் எந்த சாப விமோசனம் அடைஞ்சிருக்காங்களோ நாமளும் சாப விமோசனம் அடையணும். பிறக்கவே கூடாது. பிறந்துட்டா ஈசனே உன்னை மறக்கவே கூடாது. ஆனால் நம்ம யாருன்னா அப்படி கேட்குறோமா? ஏமா வரான், சரி, அப்போ இறைவன்கிட்ட என்ன கேட்கணும்? இறைவா நான் போக போகிற முடிவாயிட்டேன், போகும்போது கூட உன்னை பற்றியே நினச்சிக்கினே போகணுன்னு யாராவது போகிறாங்களா? அப்படி ஒரு வேளை போனால் அந்த உடம்புல வேதனை இருக்குமா? அப்படி அந்த மனம் அங்கே சிந்திச்சா அந்த உடம்புல ஒரு வேதனை வருமா? அந்த புலன்கள் துடிக்குமா? துடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அங்கே அப்படி நினைக்க வரலன்னா, வாழும்போது அதெல்லாம் நம்ம நினைக்கிறதே கிடையாது. வாழும்போது எதை நினச்சோமோ சாகும்போது அதுதான் வரும். வாழும்போது என் பிள்ளைக்காகவே நான் வாழ்கிறேன், என் பிள்ளைக்காகவே வாழ்கிறேன். இப்போ ஒரு அம்மா டூர் போனாங்க. அந்த அம்மாவுக்கு எல்லா வசதியும் இருக்குது, யாரை நம்பி அந்த அம்மா வாழ வேண்டிய அவசியம் இல்லை. புள்ள இங்கே ஒரு வீடு கட்டிட்டான், புள்ள பார்க்க போய்க்கிறாங்க. போனால் சும்மா இருப்பாங்களா புள்ள? இந்த அம்மா பாடம் பண்ணும்போது கண்ணில் தண்ணியாக வருது. பாடம் பண்ணும்போது இந்த அம்மா கண்ணில் தண்ணி வருது. பார்க்குறவங்க என்ன நினச்சினாங்க, வார வீட்டில் இப்படி ஒரு பொம்பளை அழுதுனுக்கிறியா அப்படிங்கிற. வார வீட்டில் நீ அழுதா இந்த ஊர் உருப்படுமா? அங்கே அழலை, அங்கே கரையுதே, கல்லும் கரைஞ்சி தண்ணியாக போகுது. அங்கே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. யார் அப்படி ஓதுறாங்களோ அவங்களுக்குள்ள தான்டா இறைவன் இருக்கிறான்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி பாடம் பண்ணும்போது இவங்களை அறியாமல் கண்ணீர் வருது. ஆனால் பாடா போனவங்களுக்கு தெரியலையே. ஆனால் அந்த கூட்டத்துக்காக தான் நம்ம பாடுபடுறோம். இவங்க சொன்ன உடனே இவங்க கோச்சின்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ எங்கே அது நம்மளை எங்கே போய் கட்டி போட்டு வைக்கிறோம்னா பாசம். இதை நம்மளால் அறுக்கவே முடியல. இது அறுத்தா அதுக்கு விமோசனம் இருக்குது சாமி. இது அறுத்தா இதுக்குள்ளவே சிவமாக அவன் காட்சி தருவான். பாசத்தை அறுக்க தான் நமக்கு பிறவியே கொடுத்துருக்குறான். இங்கே பாசத்தை நம்ம சேர்த்துன்னு போகிறதுக்கு பிறவி இல்லை. அப்போ நாம் இது எல்லாத்தையும் புரிஞ்சிக்கின்னு தான் பாசம் பண்ணணும். ஏதாவது என் புள்ள நான் ஆசையாக அருமையாக பாடுபட்டு வளர்த்த புள்ள என்னை வானான்னா நான் என்ன பண்ணோம்? வேதனைப்படக்கூடாது. டேயப்பா, இந்த நாளுக்காக தான் நான் காத்துன்னு இருந்தேன். நீ என்னைக்கு இந்த வார்த்தை சொல்லுவியோ அந்த நாளுக்காக தான் காத்து இருந்தேன். நான் சந்தோஷப்படணும். அப்படி சந்தோஷப்பட்டால் இந்த ஆன்மா விட்டு உயிர் போகும்போது இந்த உடம்பு துடிக்கவே துடிக்காது. அந்த முகம் எப்படி இருக்கும்? சிரிச்சா மாதிரியா இருக்கும். ஏன்? அவன் மரணத்தை வரவேற்கிறான். ஐயோயோ சாக போகிறோமேனு வேதனை இருக்கிறவன் தான் இங்கே துடி துடிச்சு சாவான். வாப்பா நீ வருவன் தான் உக்கானுங்கிறேன், வா என்னை தயவு செஞ்சு கூட்டும் போய்டு. நான் சந்தோஷமாக இருந்தேன்னா அங்கே வேதனைக்கே வேலை இல்லையே. டாக்டர் வந்து துணியை தூக்கிட்டு இந்த புலன்கள் வையா இந்த உயிர் போய்க்குதா, எந்த விந்து எந்த சுரோனி தான் அங்கே வெளியேற்பட்டுக்குதான்னு அவன் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. அந்த முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிருமே இது வேதனை இல்லாமல் போய்க்குது. அப்போ அடுத்த பிறவி இதுக்கு சுத்த பிறவியாக கிடைக்குன்னு பார்க்குறவங்க எல்லாம் தெரியுமே. இந்த உடம்பே நாத்தம் அடிக்காது, நறும் மனமாக இருக்குமே. அப்போ வாழும்போதே நாம் சொல்லி பழைக்கணும். உக்காஞ்சா சிவான்னும், ஏந்தா சிவான்னும், சொன்னா சிவான்னும், எல்லாம் சிவன் தான் செய்கிறேன்னு சொல்லணும்.
அதனால தான் நாமளே என்ன பண்ணுறோம், நீங்கள் எதை செஞ்சாலும் குரு பேரை சொல்லுங்கள், குருவை நினைங்க, குரு உங்களுக்கு துணையாக வராரு. ஏன்னா பாடம்ன்றது வேறு யாரும் இல்லை, குரு தான். பாடம் பண்ணிவிட்டு பாடத்தை நீங்கள் எடுத்துன்னு போகல, குருவே நீங்கள் கூட எடுத்துன்னு போய்க்கிறீங்க. நீங்கள் பாடம் நல்லா பண்ணீங்கன்னா குருவே உங்களுக்கு முன்னாடி வழிகாட்டுவார். எங்கே திரும்பணும் எங்கே நேராக போகணுன்றது பாடத்திலே அவர் விளங்க வைப்பார். ஏன் அவர் அவராக தான் இருக்கார். அப்போ குரு நம்ம கூட தான் இருக்கிறார். யாருக்காக இருக்காருன்னா, நான் எதை அடைஞ்சனோ அதை காட்டுறதுக்காக உனக்கு கூட. அப்போ உண்மையாக இருக்கணும், சத்தியமாக நிற்கணும். அங்கே உள்ள ஒன்று வச்சுன்னு வெளி ஒரு செயலாக இருக்கக்கூடாது. ஒரு தடவை ஒரு விஷயத்தை அர்ப்பணிச்சிட்டோம் சொன்னால் அந்த உடம்பை விட்டு உயிர் போகிற வரைக்கும் அதுக்காக வாழ்ந்து சாத்துரு. கர்ணன் இருந்தான், தான் சாவ போகிறேன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. பாண்டவர் பக்கம் போனால் அவனுக்கு ராஜ்யம் கிடச்சிருக்கும், அவன் சாக வேண்டிய வேலையே இல்லை. ஆனால் அவன் என்ன பண்ணான், யார் சோறு போட்டானோ அவனுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவாக இருந்ததுனால என்ன பண்ணுது, அவன் உடம்பு அழிஞ்சிருந்தது. எத்தனை காலம் ஆனாலும் நாம் அவனை பற்றி பேசினுக்கிறோம். ஒருவேளை சோத்து போடவனை மறந்துட்டு, நன்றி கடனை மறந்துட்டு ஒரு வேளை போய் புழைக்கணும்னு போயிருந்தால் அவனை காலம் அழிச்சிட்ருக்கோம். அதனால தான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம பெருசுங்க சொல்லுவாங்க, அவங்கள பெரியவங்கன்னு சொல்லக்கூடாது, பெருசுங்க. பெரியவங்க இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. எப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துக்குப்பா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி போப்பான்னு யார் சொல்லுவா? எந்த பெரியவங்களும் சொல்ல மாட்டாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடிய ஒருத்தனை காலம் மாறும்போது காலம் காணாமல் போயிடும். காலம் ஒரே மாதிரி இருக்காது. வெயில் காலம் வந்துச்சு, வெயிலாவா காஞ்சின்னு கிடக்குது. மழை காலம் வந்துச்சு, மழையாவா காஞ்சின்னு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? காலம் மாறக்கூடியது. நீ காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாழணும்னு நீ நினச்சிட்டால் காலம் ஒரு நாள் மாறும்போது காலம் உன்னை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு போயிடும். காலம் வரும் போகும், நீ மாறாமல் இருக்கணும். அப்போ நீ எங்கே இருக்கணும்? ஒரு பொருள் உண்மையான பொருள் பிடிச்சிட்டா இந்த உடம்பை விட்டு உயிர் போகிற வரைக்கும் அதுதான் உண்மைன்னு அங்கேயே இருக்கணும். அப்படி நாம் இருந்தால் அந்த ஒரு சத்தியமே நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு போவோம். ஆரம்பத்தில் சத்தியத்தை காப்பாற்றுறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் காப்பாற்றிட்டா அந்த சத்தியம் நம்மளை காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். அந்த உண்மை நம்ம எல்லாருக்கும் புரியணும்.